நமஸ்காரம். இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கு. அதாவது நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்களை நான் சந்தித்த அந்த தருணம் மிக மிக இனிமையானதொரு தருணம், மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு தருணம். அதை பற்றி தான் பேச போகிறேன். ரொம்ப ரியலாகவே சர்ப்ரைசிங் அண்டு அஸ்டானிஷிங் டைம். எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அதன் மூலிமா அவரை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் பிஜேபியில் இருந்ததுனால, பிஜேபியில் இருக்கிறதுனால, பிஜேபியில் இருக்க போகிறதுனால நிச்சயமாக அதனால தான் எனக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். அதற்கு நான் என்னுடைய அதை வழிகோலியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது யார் எப்படி அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் பார்க்கலாம். எனக்கு வந்து அந்த ஸ்லிப்பு உள்ளே போகிறதுக்கான என்ட்ரி ஸ்லிப்பு எனக்கு கிடச்சிது. அந்த என்ட்ரி ஸ்லிப்பை எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணிக்கு அங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஏன் நான் நான்கு மணி இருக்கணும்னா, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய பதினோரு நாள் விரதத்தில் இருக்கார். பதினோரு நாள் விரதம் இருந்து பன்னிரெண்டாவது நாள் நம்முடைய ஸ்ரீராமனின் அயோத்தி குழந்தை ஸ்ரீராமனின் பிராண பிரதிஷ்டை செய்வதற்காக அவர் விரதம் இருக்கார். அந்த விரதத்தின் ஊடே அவர் சுற்றுப்பயணம் செய்கிறார். அந்த விரதத்தில் ராமன் சென்று நடந்து அனைவரையும் சந்தித்த அந்த இந்தியாவில் நடந்த அத்தனை இடங்களுக்கும் அவர் செல்கிறார். அயோத்தி டெல்லிக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த அயோத்தியில் ஆரம்பித்து அயோத்தியிலேருந்து வழியாக கோதாவரி நதிக்கரை கங்கை, கோதாவரி நதிக்கரை நாசிக், அதற்கடுத்தது லேபாக்ஷி, அதற்கடுத்தது பகவான் இருக்கக்கூடிய திருப்பதி திருமலை, அதற்கடுத்தது குருவாயூர், அதற்கடுத்தது காவேரி நதிக்கரையிலே இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், அதற்கடுத்தது ராமபிரான் ராவணனை கொன்று அந்த தோஷம் நீங்க சிவலிங்க பூஜை செய்த ராமேஸ்வரம். இப்படியாக ஒரு தவம் மேற்கொண்டு அவர் இரவில் வெகு கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மணி நேரம் தான் தூங்குறான்னு நினைக்கிறேன். இரவில் கீழே படு தரையில் படுத்துறங்கி இளநீரை மட்டுமே உணவாக கொண்டு அந்த இருந்த நாட்கள் கிட்டத்தட்ட ஒன்பதாவது நாள் எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. அவரை மீட் பண்ணுறதுக்கான பாக்கியம். அவர் சென்னைக்கு வரும்போது சென்னையிலே மற்ற நிகழ்ச்சிகளை அந்த மற்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது ராஜ்பவனும் வருகிறார். அதாவது நான்கு மணிக்கு சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்குகிறார். அதற்கப்புறம் வெகு சில இடங்களுக்கு சென்று இரவு ராஜ்பவன் வருகிறார். அதனால் நீங்கள் ஒரு நாலரைக்கு ராஜ்பவன் போயிடுங்க, என்ன செக்யூரிட்டி செக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு அந்த பாஸ் கொடுக்கச்சே எங்களுக்கு அறிவுரை சொன்னாங்க கமலாலயத்தில். அந்த பாஸை பெற்றுக்கொண்டு அவர்கள் என்ன சொல்கிறார்களோ, ஏன்னா கமலாலயம் இப்போ நீங்கள் ராமனுடைய பிராண பிரதிஷ்டையில் பார்த்துருப்பீங்க, கமலத்தின் மேல்தான் தாமரையின் மேல்தான் ராமரே நின்று கொண்டிருக்கிறார். ஏன்னா தாமரைக்கும் ராமருக்கும் ஒரு சம்பந்தம், அதிகமான சம்பந்தம் உண்டு. அதனால் அந்த கமலாலயத்தில் இருந்து இந்த பாஸை பெற்றுக்கொண்டு நாலரை மணிக்கு அவர்கள் சொன்ன மாதிரி நான் வந்து ராஜ்பவனில் என்ட்ரி ஆகிட்டேன். என்ட்ரி ஆகிட்டு வெஹிக்கிளை ஓரமாக பார்க் பண்ணிவிடுங்க அப்படின்னாங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்க் பண்ணதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளே செக்யூரிட்டி செக் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு என்னுடைய ஐடென்டிஃபிகேஷன் செக்கு, அடுத்தது அந்த என்ட்ரி பாஸ் அந்த செக், ரெண்டையும் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே அனுபவி அலோவ் பண்ணாங்க. உள்ளுக்குள்ளே வந்து நாங்கள் கொஞ்சம் நேரம் மற்ற நண்பர்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சொன்னாங்க மற்ற நண்பர்களும் வரட்டும் அப்படின்ட்டு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ராஜ்பவன் உள்ளுக்குள்ளே வந்து அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சில ஃபோட்டோவையும் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. அதையும் நான் நீங்கள் பார்க்கலாம் அந்த ஃபோட்டோவையும். அப்பொழுது ஒரு சில நண்பர்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த நண்பர்களும் வந்த பின்பு excellent arrangement, very clean and neat arrangement they made in Raj Bhavan. உள்ள செக் பண்ணிவிட்டு மற்றவங்ககிட்ட சொல்லிவிட்டு என்ட்ரி பர்மிட் அவங்க வாங்க வேண்டிய இன்டர்னல் செக்யூரிட்டி பர்மிட்லாம் வாங்கிட்டு எங்களை வந்து ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. முதல்ல அந்த ராஜ்பவன் உள்ளே என்ட்ரி பண்ண ஒரு கேட்டு, சைட் கேட் வழியாக உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு அந்த சைட் கேட்டில் நாங்கள் உள்ளே போன இடம் மிகவும் அருமையான பாரதியார் மண்டபம். அந்த மண்டபத்தில் ஒரு பெரிய, அதற்கு முன்னாடி நீங்கள் லான் பார்க்கலாம். அந்த சைடு கிழக்கு சைடு, இந்த சைடு வள்ளலார் அமைப்பு இருக்குது. அந்த வள்ளலாருடைய அழகான பூங்கா அதற்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது. அந்த இடத்துல நாங்கள் உள்ளே நுழைஞ்சோம். எங்களை ஒருத்தர் வந்து அழைச்சின்னு போனார். அதற்கு முன்னாடி அவரே சொன்னார், இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி, இந்த இடம் தான் என்ட்ரி, இந்த இடத்துல நீங்கள் ஃபோட்டோ வேணும்னா எடுத்துக்கலாம், இதற்கப்புறம் உங்களால் ஃபோட்டோ எடுக்க முடியாது, இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துங்க அப்படின்னாரு. அந்த இடத்த ஃபோட்டோவும் நாங்கள் நண்பர்களோடு சேர்ந்து அந்த இடத்துல ஒரு அம்பேத்கர் சிலையின் முன்னாடி, ஒரு பெரிய பாக்கியம் எங்களுக்கு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலையின் முன்னாடி எங்களுக்கு அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுடைய பாக்கியம் கிடைச்சது. அந்த இடத்தை தாண்டி உள்ளுக்குள்ளே அந்த பாரதியார் மண்டபம் நாங்கள் உள்ளுக்குள்ளே என்ட்ரி பண்ணோம். உள்ளுக்குள்ளே போய் கொஞ்ச நாள் உட்கார வச்சாங்க. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, திருப்பதி போகிறவர்களுக்கு தெரியும், பெருமாள், அதாவது பெருமாளை தரிசிப்பதற்கு முன்னாடி ஒவ்வொரு இடமா ஸ்டெப் பை ஸ்டெப் அலவன்ஸ் அப்படின்னு இருக்கும். ஒரு இடத்துல நம்முடைய செக்யூரிட்டி செக் பண்ணுவாங்க, அதுக்கு அடுத்தது நம்முடைய கேமரா இதெல்லாம் வாங்கி வச்சுப்பாங்க, அதற்கு அடுத்தது செருப்பு போடக்கூடாதுன்னுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு வழி இருக்கும் பெருமாளை தரிசிக்கிறது. கடைசியில் அந்த சாங்டம் சாங்டோரியம் போகிற இடத்துல நமக்கு ஒரு தனி ஒரு எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல உள்ளே அலோவ் பண்ணாங்க அந்த மண்டபத்திற்குள்ளே. அந்த உள்ளுக்குள்ளே உள்ளே போனோம். அது மண்டபம் ஃப்ரண்ட் சைடில் வந்து பெரிய ஹாலு, பின்னாடி வந்து டைனிங் ஏரியா. அந்த இடம் ராஜ்பவன் என்ற அந்த ராஜ்பவனுடைய மெயினாக இருக்கக்கூடிய இடமாக இருந்தது. அதையும் இப்போது பார்க்கலாம். அந்த இடத்துல நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. எல்லாரும் தனித்தனியாகவும் குரூப்பாகவும் அங்கே ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஏன்னா அங்கேயே அவங்க சொன்னாங்க, இங்கே ஃபோட்டோ எடுத்துட்டீங்கன்னா அதற்கப்புறமா அந்த கேமராவை நாங்கள் வாய் வாங்கி வச்சுருவோம் அப்படின்னுட்டு. அதே மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அங்கே இருந்தோம், ஃபோட்டோ எடுத்துக்கொண்டோம். ஏதாவது உங்களுக்கு இது இருந்ததுன்னா தண்ணீர் குடிக்கணும்னா தண்ணீர் குடிக்கலாம், அல்லது வாஷ்ரூம் போகணுன்னா போகலாம் அப்படின்னாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்து அதையெல்லாம் முடித்துக்கொண்டு அடுத்தது வேற ஒரு இடத்துக்கு, மெயின் ஹால் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு, அதாவது ராஜ்பவனுடைய மெயின் ஹால், திரு ஆளுநர் அவர்கள் இருக்கக்கூடிய இடம், நாங்கள் பிரதமரை சந்திப்பதற்கான இருக்கக்கூடிய ஏற்பாடு செய்த அந்த இடம். அந்த இடத்திற்கு அந்த இடத்துல எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டாங்க, எங்களுடைய உடைமைகளை எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. அங்கேயே ஒரு தடவை ஃபுல்லாக செக் பண்ணிட்டாங்க. எங்களுடைய ஆதார் கார்டுலேருந்து வேறு ஏதாவது ஐடென்டிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னு அந்த ஐடென்டிஃபிகேஷனையும் எல்லாத்தையும் செக் பண்ணி, கமலாலயத்திலேருந்து வந்த லிஸ்ட்டையும் வச்சுட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் தான் இங்கே இங்கே கேமராவை கொடுத்துருங்க, அல்லது செல்ஃபோன் இருந்தால் கொடுத்துருங்க, உங்களுடைய வேறு ஏதாவது பேப்பர்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதையும் கொடுத்துருங்க அப்படின்னு எல்லாவற்றையும் வாங்கி கொண்டார்கள். ஒருத்தர் வந்து ஐடென்டி கார்டை மட்டும் ஒரு சிலர் வச்சுருந்தாங்க, அதை மட்டும் அலோவ் பண்ணாங்க. நேராக இந்த இடத்துக்கு வந்தோம். வந்த உடனே ஆளுநர் மாளிகை, எக்ஸாக்ட் மாளிகை, அதற்கு உள்ளாக சைடு உள்ளே என்ட்ரி, அந்த என்ட்ரி ஆனதில் ரைட் சைடில் ஒரு சின்ன ஹால் மாதிரி இருக்குது. அது இரண்டு மூன்று மாடி கட்டடம் அந்த இடம். அந்த ஹாலில் உட்கார சொன்னாங்க. ஹாலில் ஒரு பதினஞ்சு பேர் உட்காரக்கூடிய இடம். நாங்கள் பதினஞ்சு பேர் கிட்டத்தட்ட இருந்தோம். பதினஞ்சு பேர் அந்த ஹாலில் உட்காந்தோம். உட்கார்ந்தவங்களுக்கு ஒரு ஒரு சிறப்பான வரவேற்பு எங்களுக்கு.
ஸ்நாக்ஸும் காஃபி டீயும் கொடுத்து எங்களை வரவேற்றார்கள். வரவேற்று அவர்கள் அப்பப்போ சொல்லிகிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கார் பிரைம் மினிஸ்டர், இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட இது ஏழு மணி ஏழரை கால் மணி ஆகிடுத்து. ஏழே கால் மணி ஆன பண்ணி அந்த இடத்துல பக்கத்தில் வாஷ்ரூம் இருக்குது. Very excellent and very clean and neatly maintained place அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம். இன்னும் எங்களுடைய செக்யூரிட்டி செக் ஆகட்டும், எதற்குமே ஒரு பயம் இல்லாமல் எங்களை அனைவரையும் ரொம்ப ஒரு ஏன்னா பிரைம் மினிஸ்டருடைய கெஸ்ட் அப்படின்னு சொல்லி தான் எங்களை ட்ரீட் பண்ணாங்க. அந்த அளவிற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை ராஜ்பவனில் எல்லாருமே ரொம்ப இன்ஸ்ட்ரக்ஷனில் ஆகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் வெரி நீட் எக்ஸ்பிளனேஷன்ஸ். அந்த அந்த இடத்துல வந்து வேற ஒரு செக் நடந்தது. என்னதுன்னா பிரைம் மினிஸ்டருடைய பாடி கார்ட்ஸ், அவங்களுடைய பெட்டாலியன், பிரைம் மினிஸ்டர் அவங்களுக்குன்னு வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து எங்களை செக் பண்ணாங்க. அந்த லிஸ்ட்டை எடுத்துகிட்டு அதே மாதிரி ஆதார் கார்டு இருந்ததுன்னா அதனுடைய ரெஃபரன்ஸ் எடுத்து அங்கே ஒரு இதுன்னு செக் பண்ணிவிட்டு, வேறு ஏதாவது ஃபுல்லாக பாடி மெட்டல் டிடெக்டர் இருக்குது அதை வச்சு செக் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் தான் அந்த இடத்துக்கு அலோவ் பண்ணாங்க. உள்ளே போனோடனே ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க, டீ காஃபி கொடுத்தாங்க. உட்காந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை முக்கால் மணி நேரம் அங்கே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏன்னா அவர் எப்போ கிளம்புனாரோ அந்த கிளம்புனதுக்கு அப்புறமா தான் எங்களை வந்து மற்ற ஹாலில் வந்து ஃப்ரண்ட் ஹால் அந்த இடத்துக்கு என்ட்ரி பண்ணுறதுக்காக மிக அழகாக என்ன அங்கேயே நோட் பண்ணிட்டாங்க, இவர் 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 பக்கத்தில் நிற்கணும் அப்படின்னு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்துன்னு பதினஞ்சு பேரையும் பதினஞ்சு வருமா நோட் பண்ணி இதே மாதிரி நில்லுங்க வரிசையில் அப்படின்னு நான் கேள்வி கேட்டோம். சார் இந்த மாதிரி எங்ககிட்ட இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நான் பிரைம் மினிஸ்டரை மீட் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, அதனால் எங்ககிட்ட கேமரா இல்லை, செல்ஃபி எடுக்க முடியாது அப்படின்னா கவலைப்படாதீங்க, ராஜ்பவன்லேயே நாங்களே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கேமராமேன் இருக்கார், ரெகுலராக எங்களுக்கு வரக்கூடிய அவர் எடுத்து அந்த ஃபோட்டோக்களை உங்களுடைய இதுக்கு அனுப்பி விடுவார் கமலாலயத்திற்கு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு அழகாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அதற்கடுத்து பிரைம் மினிஸ்டர் வரைச்சி என்ன பண்ணணும், வெறும் அஞ்சலி முத்திரை, அதாவது கை கூப்பி கொண்டு தான் இருக்க வேண்டும், கீழே வணங்கி சேவிக்கக்கூடாது, அல்லது அவர் கேட்காமல் நாம் எதையும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அவர் அந்த தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி அளவில் அவர் வருவதாக தகவல் கிடைத்தது. அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் அவர் வந்துடுவார், அதனால் நீங்கள் வாங்க நம்ம நிற்கலாம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய சிப்பந்திகள் அனைவரும் அந்த பிரைம் மினிஸ்டருடைய அந்த மெய்காப்பாளர்கள் அவர் கூட செக் பண்ணுறது வந்த அவங்களும் எங்களோடு இருந்து எங்களை வரிசையாக நிற்க வைத்து கேமராமேனோட இவர் தான் கேமராமேன், இவர் எடுத்து அனுப்பிச்சிடுவார்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு அழகாக நிற்க வைத்த ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நின்றுருப்போம், அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நின்றுருப்போம் மிஞ்சி போனால் மேக்ஸிமம். ஏன்னா அந்த அளவுக்கு மெட்டிகுலஸ் பிளானிங், ஒவ்வொரு இடத்துலையும் நீட்டாக இந்த டைம் இங்கே இருக்கணும், இந்த டைம் இங்கே இருக்கணும்னு மெட்டிகுலஸாக பிளான் பண்ணி செஞ்சதுனால எங்களுடைய எதிர்பார்ப்பு ஓரளவுக்கு அதிகமாக இருந்துன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நிதானமாகவும் இருந்தது. ஏன்னா அவர் ஸ்நாக்ஸு டீ கொடுத்ததுனால கொஞ்சம் அமைதியாக இருந்தது. அவர் வரும் தருணம் சைரன் கேட்டோடனே சொன்னாங்க, பிரைம் மினிஸ்டர் வராரு அப்படின்ட்டு. எங்களால் இங்கேருந்து அவருடைய கார்களுடைய வரிசையை பார்க்க முடிந்தது, நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து. அதே மாதிரி அவர் கார் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு கார். ஏன்னா முன்னாடி ஆளுநர் வரார், அதற்கு பின்னாடி அவருடைய செக்யூரிட்டி கார்ட்ஸு, அதற்கு பின்னாடி பிரைம் மினிஸ்டர் திரு மோடிஜி அவர்கள் வருவதை நாங்கள் இங்கேருந்து பதினஞ்சு பேரும் பார்த்துட்ருக்கோம். அவர் வந்தார். அவர் வந்ததை உள்ள, ஏன்னா அது ஆளுநர் மாளிகையிலே ஆளுநர் பூங்கொத்து கொடுத்து அவரை வரவேற்றார். இறங்கி வரவேற்றார். வந்த உடனே முதல்ல மீட் பண்ணது எங்கள் பதினஞ்சு பேர் தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாக உறுப்பினர்கள், அங்கே இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் தான் காரியகர்த்தாசை மட்டும்தான் மீட் பண்ணார் ராஜ்பவனில். உள்ளே நுழைஞ்ச உடனே ரெண்டு பேர் நின்றுட்டாங்க. உங்கள் இவர் கேட்டார், உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய தகுதி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது ரெண்டை மட்டும் கேட்டார். பிஜேபியில் என்னவா இருக்கீங்க, இதை ஒவ்வொருத்தரும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தாங்க. அழகாக அந்த ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுத்துகிட்டே வந்தார். ஒவ்வொருத்தருக்கும் மனசில் நம்ம கிட்ட வரைச்சே, அதுவும் மோடிஜி வந்து எல்லோராலையும் பார்க்க முடியும், அவர்கிட்ட நெருங்கி பேச முடியும், அவர் எடு அவர் எதிரில் நின்று வணங்க முடியும், அஞ்சலி செலுத்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கனவு. எல்லோருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு, நிச்சயமாக நான் சொல்லுவேன், அது எனக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் அப்படின்னு தான் நான் கட்டாயம் சொல்லுவேன். ஏன்னா அவர் நம்ம எதிர்க்க நின்று ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சொல்கிறத கேட்டு நமக்கு அஞ்சலி செய்து வணக்கம் வச்சு சொல்லிட்டு போகிறார் அப்படின்னாலே ஒரு பெரிய விஷயம். அந்த மொமெண்ட்டு பத்து பேர் முடிஞ்சு பதினாலு பேர், பதிமூணு பேர் முடிஞ்சு பதினாலாவது நான் நின்றுருக்கேன். பதிமூணாவதாக என்னுடைய அருகில் வந்தார். ஏன்னா அவர் கார்த்தால் ஏழு மணிக்கு வந்தவர். கர்நாடகாவிலிருந்து வேற ஒரு ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு கார்த்தாலைக்கு அதை முடித்து சென்னைக்கு வந்து சென்னையில் இரண்டு ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு அது நேராக ஃப்ளைட்டில் வந்து ஃப்ளைட்லேருந்து ஹெலி ஹெலிகாப்டரில் போய் ஹெலிகாப்டர்லேருந்து ரோட் ஷோ பண்ணிட்டு அந்த ரோட் ஷோ முடித்து நெஹ்ரு உள் விளையாட்டு அரங்கத்தில் ஒரு விழா ஏற்பாடு பண்ணிருந்தாங்க. அந்த விழாவை முடித்து விட்டு கிட்டத்தட்ட எட்டரை மணிக்கு ராஜ்பவனுக்கு வரார் அப்படின்னா அவருடைய ஸ்டாமினா, வெறும் இளநீர் மட்டுமே குடித்து அவர் அந்த பத்து நாட்களும் ஒரு தவமாக செய்து கொண்ட ஒரு தவ புருஷனை நாங்கள் பார்த்தோம், சந்தித்தோம், அவருடைய ஆசையை பெற்றோம். எழுபத்தி ரெண்டு வயது ஆகக்கூடிய அவரை அவருடைய ஆசையை பெற்றோம் அப்படின்னா நிச்சயமாக இது எங்களுடைய பாக்கியம்தான். அவர் வந்தார், ஒவ்வொருத்தராக இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம். நானும் அஞ்சலி செலுத்தி வணங்கி என்னுடைய நான் இருக்கக்கூடிய பொசிஷன் சொன்னேன், நன்றி, thanks அப்படின்ட்டு அடுத்த அடுத்த என்னுடைய நபர்கிட்ட அவர் போனார். அந்த தருணமானது மிக மிக உன்னதமான பாக்கியம்னு தான் நான் கருதுனேன். அதை முடித்தோம். அதை முடித்துட்டும் எங்களை நேராக அனுப்பிச்சிடல. ராஜ்பவன்லேருந்து திரும்பவும் அந்த இடத்திற்கு அழைத்து கொண்டு வந்தார்கள். நாங்கள் எங்கே பழைய இடத்துல உட்காந்தோமோ அந்த பாரதியார் மண்டபத்துக்கு அழைச்சின்னு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல விருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார்கள். மிக அருமையான விருந்து, எங்கள் பதினஞ்சு பேருக்கு மட்டுமே. அதற்கடுத்து அந்த பிரைம் மினிஸ்டர் மோடிஜியோட வந்த ஒரு பத்து பன்னெண்டு பேர் வந்திருந்தாங்க. எங்களுக்காக மட்டும் தனியாக ஒரு விருந்து ஏற்பாடு செய்து அந்த இடத்துல எங்களுடைய செல்ஃபோனை கொடுத்து அமைதியாக இருக்க சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒம்போதரை மணி அதற்கு அப்புறமாக நாங்கள் எங்களுடைய வாகனங்களில் கிளம்பி வீட்டிற்கு வந்தோம். இது ஒரு பெரிய உண்மையாகவே ராஜ்பவனில் நடக்கக்கூடிய, ஏன்னா மோடியை எங்கே வேணாலும் மீட் பண்ணிருக்கலாம், நிறைய பேர் நிறைய இடத்துல மீட் பண்ணுறாங்க. எங்களுக்கு ஒரு பாக்கியம் ராஜ்பவன் அந்த இடத்தில் நாங்கள் மோடியை சந்திப்பதற்கு. அதுவும் அவங்களுடைய அரேஞ்ச்மெண்ட்லாம் எக்ஸலண்ட் அரேஞ்ச்மெண்ட். மோடியை சந்தித்த தருணம் மிக மிக வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத தருணம். இதை பார்த்தவங்கள் அனைவருக்கும், கேட்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னை இந்த தருணத்திற்கு அழைத்துச் சென்ற என்னுடைய எனக்கு இதை இந்த தருணத்தை மிக மிக நல்ல தருணமாக மாற்றி கொடுத்த என்னுடைய மாவட்ட தலைவர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் மரியாதையும் நான் செலுத்திக் கொள்கிறேன். மற்றவர்களும் இருக்காங்க இதில். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.